போராட்டம் பயங்கர வெற்றி, புயலென புறப்பட்ட பெண்கள் கூட்டம், பரிதவிப்பில் திமுக. பரிதவிப்பில் திமுக என்று சொல்வதா இல்ல பயத்தில் திமுக என்று சொல்வதா என்று நமக்கு தெரியல. ஏன்னா நேற்று சட்டத்துறை அமைச்சர் வந்து பாஜகவுடைய போராட்டத்தை பார்த்த பிறகு புலம்பி தீர்த்திருக்கிறாரு. இப்போ திமுகவுக்கு பரிதவிப்பா இல்ல பயமா என்பதை பற்றி நான் சொல்றேன். நீங்க அவங்களுக்கு என்ன இருக்குது என்று முடிவு செய்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா பாஜக கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கிறது, அமலாக்கத்துறையும் இருக்கிறது. வந்து ரெய்டு நடத்தி ஆதாரங்களை அள்ளி சென்று இருக்கின்றார்கள். அதனால சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க போறாங்க. அடுத்தடுத்து யாரு சிக்குவாங்கன்னு தெரியல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக முதல்வர் களம் இறங்குவதனாலையும், சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அமைச்சர் பதவியை அப்படியே தூக்கி கொடுத்ததுனாலையும் உண்மையாக இந்த டாஸ்மார்க் ஊழல்ல முதல்வருக்கும் பங்கு இருக்குது அப்படின்றதுதான் அண்ணாமலைய குற்றச்சாட்டு. அதனால இனிமே நாங்க செந்தில் பாலாஜியை குறி வைக்க போறதில்ல, முதல்வரை தான் நாங்க குறி வைக்க போறோம் அப்படின்னு களம் இறங்கி இருக்கின்றார். இப்போ திமுக எதை தடுக்கும்? களத்துல இறங்கி போராடுகின்ற திமுகவுடைய போராட்டத்தை தடுக்குமா? இல்ல அமலாக்கத்துறையானது சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க போது அந்த நடவடிக்கையை தடுக்க போதா? இருமுனையிலும் தாக்குதல் வருகின்ற போது திமுக பரிதவிக்கிறதா இல்ல பயந்துகிட்டு இருக்கிறதா? ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சரி, மீடியாவை கையில வச்சுக்கிட்டு யாராவது போராட்ட களத்துக்கு வந்தாங்கன்னா அதை அப்படியே திசை திருப்பி விடும். ஆனா நேற்றைய போராட்டம் என்பது ஊடகங்கள்ல மிகவும் கவனம் பெற்றது. ஏன் கவனம் பெற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு வீட்லையும் போய் பாஜகவுடைய தலைவர்களை கைது செய்கின்றார்கள். ஆனா அப்படி கைது செய்கின்ற போது ஒருத்தர் தான் கைது ஆவாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா ஒருத்தர் வீட்டுக்கு தானே போறாங்க, ஒருத்தர் தானே கைது பண்ண போறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் காவல்துறையானது போராட்டத்துக்கு அனுமதி அளிக்காது என்று பாஜக நினைச்சாங்களே என்ன தெரியல. தலைவர் கைதாவதுக்கு முன்பாகவே தொண்டர் கூட்டமானது குவிந்து விட்டது. அதுலயும் பெண்கள் கூட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமாக குவிந்து விட்டது. அதனாலதான் திமுகவில் பாஜக போராட்டத்துக்கு வருகின்றவர்களை கைது செய்து அவங்களை சமாளிக்க முடியாம இடையிலேயே சாரி கேட்டு இறக்கி விட்டு போயிட்டாங்களாம். ஏப்பா அவங்களெல்லாம் கைது செய்யணும் தான் எண்ணம், ஆனா நாங்க பிடிச்சி வைத்திருக்கக்கூடிய 10 கல்யாண மண்டபம் பத்தலை, அதனால உங்களை இறக்கி விட்டுறோம், பொறுமையா வீட்டுக்கு போய் சேருங்க, எங்கேயும் போராட்டம் நடத்தாதீங்க அப்படின்னு சாரி கேட்ட நிகழ்வு நடந்ததாம். அந்த அளவுக்கு புயலென புறப்பட்டிருக்கின்றார்கள் பெண்கள் கூட்டம். இதை நான் சொல்லலைங்க, போராட்ட களத்தில் கலந்து கொண்ட அண்ணாமலை அவர்களே சொல்றாரு, நீங்களே கேட்டு வந்துருங்க.
இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ண காரணம், அடைச்சு வைக்கிறதுக்கு மண்டபம் இல்ல. இவங்களே சாரி சொல்லி பல பேர்த்த ரோட்ல இறக்கி விட்டு போற நிலைமை. சென்னையில இருந்த 10 மண்டபம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்ப நாங்க தேதி சொல்லாம போராட்டம் பண்ணா காவல்துறை நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
அண்ணாமலை சொல்வதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் முன்பாக ரொம்பவே கோபமாக பேசினார். ஏன் கோபமாக பேசினார் என்று சொல்லுகின்ற போது, எப்போதும் இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மூலமாக கைது செய்கின்ற பொழுது 6 மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க, பெண்களோ ஆண்களோ. அதுலேயும் பெண்களை பொறுத்த வரைக்கும் 5:30க்கெல்லாம் விட்டுருவாங்க. ஆனால் நேற்று காவல்துறையை பொறுத்த வரைக்கும் 7:30 ஆன பிறகு கூட பெண்களை விடவே இல்லை. அதனால தான் அண்ணாமலை டென்ஷன் ஆயிட்டார். இப்போ திமுகவுடைய நினைவுலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களை சரியான நேரத்துக்கு விட்டாங்கன்னு வச்சுங்களேன், தொடர்ச்சியாக பாஜக போராட்டத்துக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால பெண்களுக்கு சரியான கழிப்பிடம், சரியான உணவு, தங்குமிடம் எதையுமே ஏற்பாடு பண்ணாம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்த முறை போராட்டத்துக்கு வருவாங்களா? அட பாஜக போராட்டத்துக்கு நம்ம போத்தாள்றா சாமி, இந்த போலீஸ்காரங்க கைது பண்ணி உள்ள போய் வச்சு கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க, குடிக்கிற தண்ணி கூட சரியா கொடுக்க மாட்டானுங்க. அட 6 மணிக்கு விட்டுருவானுங்க பார்த்தா 7:30 வரைக்கும் உள்ளே வச்சுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் நாம எங்க கிளம்பி வீட்டுக்கு போய் சேர்றது? புருஷங்காரன் என்ன சொல்லுவான்? அதனால பாஜகவுக்கு போராட்டம் என்றால் நம்ம போகக்கூடாதுடா அப்படின்னு பெண்கள் முடிவெடுப்பாங்க. அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் பெண்களுக்கு எதிரான மறைமுகமான வன்முறையை காவல்துறை ஏவி இருக்குது. அதுதான் நேற்று அண்ணாமலை அவர்களே கொதிச்சே போயிட்டாரு. போராட்டம் சொல்லிட்டு நான் பண்ணவே மாட்டேன், இனி காவல்துறையை தூங்க விட போறது கிடையாது, காக்கி சட்டை போட்ட காவல்துறை மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஆனால் அந்த காவல்துறையானது அந்த நம்பிக்கையை சிதைத்து விட்டது. ஏன்னா கண்ணியத்துடன் நடந்து கொள்ளல, பெண்களுக்கு எதிராக அவங்க தொடுத்த வன்முறை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால ஜனநாயக பூர்வமாக போராடுகின்ற எங்களுடைய போராட்டத்தை ஒடுக்குறாங்க. 1 இல்ல 2 இல்ல 7 போராட்டங்கள். அந்த 7 போராட்டத்துக்கு முன்னனுமதி கேட்கறாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது நாம ஏன் சொல்லிட்டு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார் அண்ணாமலை. அந்த 2 போராட்டங்களும் திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைப்பதற்காகவா, இல்ல திமுகவுடைய தவறான செயல்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கா, இல்ல முதல்வரை அசிங்கப்படுத்துவதற்கா அப்படின்னு நமக்கு தெரியல. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் 2 போராட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று டாஸ்மாக்கை பூட்டு போடுறது, அது ஜனநாயக பூர்வமான போராட்டம் தான். கடை இருப்பதனால தான் குடிக்கிறாங்க, கடை இருப்பதனால தான் ஊழல் நடக்குது. அதனால அந்த கடையை மூட வேண்டும் என்பதற்காக ஒரு முன்னெச்சரிக்கை போராட்டமாக பூட்டு போடுறாங்க. இந்த மாதிரி போராட்டங்கள் பல பேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ணாமலை அதை பண்ண போறார். ஆனா அடுத்ததுதான் முதல்வரை அசிங்கப்படுத்துவதற்காகவா, இல்ல ஊரெல்லாம் நீங்கள் கட்டடம் கட்டுறீங்க, ஊரெல்லாம் சிலை வைக்கிறீங்க, ஊரெல்லாம் தெருவை வந்து பார்த்தீங்கன்னா செப்பனிடுக்கின்றீர்கள். அப்படி செப்பனிட்டாவோ கட்டணம் கட்டுனாவோ ஒட்டுமொத்தமாக கலைஞர் பெயரையோ அல்ல முதல்வர் பெயரையோ வச்சு போடுறீங்க. ஆனால் டாஸ்மாக்கை முதல் முதலாக கொண்டு வந்தது கலைஞர் தான். டாஸ்மாக்கை கொண்டு வரல, ஆனால் மதுவிலக்கு இருந்த தமிழகத்தில் மதுவை கொண்டு வந்ததே முதன்முறையாக கலைஞர் தான். இப்படி தமிழகத்தில் மதுவை அறிமுகப்படுத்தின நாயகன் கலைஞர் இருக்கின்ற போது ஏன் டாஸ்மார்க் கடையில் முதல்வருடைய போட்டோ இல்லை? அதனால ஒவ்வொரு டாஸ்மார்க் கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேம் போட்ட முதல்வர் போட்டோவை ஆணி வச்சு அடித்து செட் பண்ண போறாங்களாம்பா அண்ணாமலை சொல்லிட்டாரு. ஏன்னா மத்திய அரசாங்கமானது அரிசியை கொடுக்குது, பருப்பை கொடுக்குது, எண்ணெயை கொடுக்குது தமிழக மக்களுக்கு. ஆனால் தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் மோடி கொடுக்கின்ற அரிசி என்று தெரியாம தமிழக அரசாங்கம் இலவசமாக அரிசி கொடுக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ரேஷன் கடைகளில் கலைஞர் போட்டோ முதல்வர் போட்டோ இருக்குது. ஆனால் மத்திய அரசாங்கமானது அரிசியை கொடுக்குது, ஆனால் நம்ம மோடி படம் இல்லை. ஸோ எங்கெல்லாம் கௌரவமாக இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திட்டம் இருக்கோ இல்லையோ, அவங்களுடைய பங்களிப்பு இருக்கோ இல்லையோ, அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க டாஸ்மாக் நடப்பது திமுக பங்களிப்புனால தான். மக்கள் பயனடைகின்றார்களோ இல்லையோ, டாஸ்மாக்கை வச்சு திமுகவினர் பயனடைகின்றார்கள். அப்போ டாஸ்மார்க் கடையில் ஃபோட்டோ இருக்கணுமா இல்லையா? நீங்கள் தானே ஊற்றி கொடுக்குறீங்க. ஜெயலலிதா காலத்தில் அந்த கோவன் கோவன் ஒருத்தன் இருந்தான், அவன் பாட்டு பாடினான், ஊற்றி கொடுக்கும் உத்தமியே கொடநாடு உனக்கு ஒரு கேடா அப்படின்னு கேட்டான் அந்த கோவன். இன்னைக்கு எவ்வளோ ஊழல், எவ்வளோ பேர் சாவுறாங்க. ஆனால் அந்த கோவன் எங்கே போயிட்டான்? ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க்கில் முதல்வர் படத்தை மாட்ட போறாங்களாம் பிரேம் போட்டு, ஆனால் என்னைக்குன்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. என்னையும் சராசரியான அரசியல்வாதியாக மாற்றி விடாதீர்கள் அப்படின்னு அறைகூவல் விட்டிருக்கின்றாங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் ஜனநாயக பூர்வமான போராட்டத்தை தான் இதுவரைக்கும் தமிழகத்தில் முன்னெடுத்திருக்கிறதாம். எந்த பஸ்ஸும் உடைக்க மாட்டாங்களாம், எந்த பொதுமக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடைஞ்சலாக இருக்க மாட்டாங்க, தொல்லை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி அமைதி வழியில் அற வழியில் போராட்டம் நடத்துவதே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒடுக்குதுன்னா, அதுலேயும் டாஸ்மார்க் கடை மூடுகின்ற தருணத்தில் கூட பெண்களை வெளியே விடலைன்னா அப்போது திமுகவுடைய நயவஞ்சக எண்ணம் நல்லா தெரியுதா இல்லையா? அதனால தான் இனி போராட்டங்களை சொல்லாமல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 22ஆம் தேதி எவ்வளோ பேர் வருவாங்க? அன்னைக்கு நாங்கள் நினைச்சா வன்முறையை அரங்கேற்றலாம். எத்தனை பேரை கைது பண்ணிடுவீங்க பார்க்கலாமா? போலீஸா நாங்களா, திமுகவா நாங்களா பார்க்கலாமா அப்படின்னு நேற்று போராட்டம் முடிந்து கைதுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் கல்யாண மண்டபத்தில் வச்சுட்டு வெளியே வருகின்ற பொழுது சரியான திமுகவுக்கு பதிலடி கொடுத்தாருங்க. அதனுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டினாருங்க.
அப்பதான் போகிற போக்கில் விஜயை பற்றி கேட்டு விடுவார்கள். ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரங்கள் இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது, ஆதாரம் இருக்குது, அதை வச்சு சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கலாமே. ஆனால் நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துறீங்க? நாங்கள் போராட்டம் நடத்தலாம், மத்திய அரசாங்கமே நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுன்னு சொல்லிட்டு நாங்கள் போராட்டம் நடத்தலாம். ஆனால் அதிகாரங்கள் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமே வந்து தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன? அப்போ ரெண்டு பேருமே வந்து கூட்டு சேர்ந்து கொண்டு திசை திருப்புகின்றீர்கள், இந்த போராட்டமே தேவையற்றது, நாடகம் நடக்கின்றீர்கள், நாடகம் நடத்துகின்றீர்கள் அப்படின்னு விஜய் வந்து அறிக்கை விட்டிருந்தார். அதுக்கு தான் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ராக்குடு விஜய் ஷாக்குடு. விஜயை எந்த ஒரு அரசியல் தலைவரும் வெளிப்படையாக விமர்சனம் பண்ணல. முதல் முறையாக அண்ணாமலை தான் பொளந்து கட்டியிருக்கின்றார். இடுப்பு கிள்றவர், குடிக்கிறவர், சிகரெட் பிடிக்கிறவர், எல்லா படத்திலையும் குடிப்பாரு, சிகரெட் பிடிப்பாரு, ஆனால் டாஸ்மாக் கடைக்கு எதிராக மட்டும் போராடுவாரா அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏன் 50 வயசுல வந்து நீ அரசியல்வாதியான 30 வயசுல வந்திருக்கலாமே, அப்போ மக்கள் படுகின்ற துன்பம் அப்பெல்லாம் தெரியலையா, டாஸ்மாக் இருந்தது அப்பெல்லாம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு செம ராக்குடு. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. செம்ம ஆவேசமாக பேசியிருக்காரு. அதுலேயும் நான் கொஞ்சம் வேகமாக ஓட்டி காட்டியிருக்கேன், பார்த்து வந்துருங்க.
நாடகம் ஆடுறதை விட்டுட்டு மேல் நடவடிக்கை எடுங்கன்னு டிவிக்கு அறிக்கை விட்டுருக்காங்க இந்த டாஸ்மாக் விவகாரத்துல.
டிவிகே மூலம் வர சொல்லுங்க. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க. டிவிகே என்ன சினிமா ஷூட்டிங்ல அரசியல் பண்ணுவாங்களா? என்ன டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிட்டு நடிகர்களோட இடுப்பை கிள்ளிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமில்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகே மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகையோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன்? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யார் பண்றாங்க? யாரு விஜய் 50 வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? 30 வயசுல எங்க போனாரு? 50 வயசுல கல்ல புத்தா எழுப்பிட்டு நடிகர் விஜய் அரசியல் வர சொன்னாரா? விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யார் பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள். ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். சும்மா அந்த புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் உட்காந்துக்கிட்டு இந்த அறிக்கை இருக்கலாம் கொடுக்கூடாது. நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்காந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் யார் உரிமை கொடுத்தா? என் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன? என்னன்னு சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு வந்துருமானே? எனக்கும் பேச தெரியும். அதனால அந்த அறிக்கை இருக்கை எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் கரெக்டா லிமிட்ல வச்சுக்கணும். சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சிட்டு சண்டை போடக்கூடாது.
அதுக்கு அடுத்தது நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற விஷயத்தை கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் கூட கனிமொழி அவர்கள் கடந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, இப்போ அதற்கு சட்டத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்றத வீடியோவாக பதிந்திருக்கிறார் அவருடைய சமூக வலைத்தளத்தில். அதனால் அதை பேசாமல் போனால் சரியாக இருக்காது. நம்முடைய கனிமொழி அக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்கின்றார்கள், அதுக்கு காரணம் டாஸ்மார்க் அப்படின்னாங்க ஜெயலலிதா எடப்பாடியார் காலத்தில். ஆனால் இன்னைக்கு ஜெயலலிதா எடப்பாடியார் காலத்தை விட அதிகமான பேர் குடிக்கிறாங்க. அப்போது அதிகமான இளம் விதவைகள் இருப்பாங்களா இல்லையா? அதுக்கு கனிமொழிக்கிட்டே வந்து டெல்லி பாராளுமன்றம் முடிந்து வெளிவருகின்ற போது செய்தியாளர் கேட்பாங்க, இன்னைக்கு என்ன பேசணுமோ இதை கேளுங்க, இப்போ இளம் விதவைகளை பற்றி கேட்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் போயிடுவாங்க. எப்படி பதில் சொல்ல முடியும்? நம்ம முதுகுல தான் அழுக்கு இருக்கிறது. அதுக்கு தான் இப்போ நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, ஏம்பா டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்கோம், நாங்கள் என்ன குடிக்கவா சொல்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, ஏங்க டாஸ்மார்க்குனால இளம் விதவைகள் அதிகரிக்கிறாங்களா அப்படி ஒன்றும் தெரியலையே. எந்த ஒரு கிராமத்துலையும் குடிச்சுமன் செத்துட்டான், டாஸ்மார்க்கில் செத்துட்டான் அப்படின்னு யாரும் போராட்டம் நடத்தலையே. அதனால இளம் விதவைகள் இருந்த அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஸோ எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் பதவி விலகணுமா, இப்போ இந்த ஆட்சி காலத்தில் இளம் விதவைகள் இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொல்றார். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை சொல்லுவார், முதல்வர் தான் முதல் குற்றவாளி, இனிமேல் அவங்க தான் எங்களுக்கு டார்கெட்டு, அவரை உள்ள தூக்கி போடுவோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, ஏயா ரெய்டு நடத்தி எவ்வளோ நாள் ஆச்சு, ஆதாரம் இருந்தா சொல்லு பார்க்கலாம், செந்தில் பாலாஜியை முதல்வர் காப்பாத்துறாரா? அப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் சேர்ந்த பிறகு குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தமர்கள் ஆகிவிடுகின்றார்கள். ஆனால் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவன் போதெல்லாம் அவங்க குற்றச்சாட்டு வைப்பாங்க, ரெய்டு விடுவாங்க. சரி, அமலாக்கத்துறைக்கு பயந்துக்கிட்டு பாஜகவில் இணைந்த பிறகவோ இல்லை பாஜகவுடன் கூட்டணி வச்சாவோ நிரபராதியாக மாறிடுறாங்க. அப்போது அந்த மாதிரி நிரபராதியாக மாறுகின்றவர்களை காப்பாற்றுகின்ற மோடி நம்பர் 1 குற்றவாளி கிடையாதா அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜியை கூட சிபிஐ ஆனது ஏயா நீ பாஜகவில் சேர்ந்துடக்கூடாது, பிரச்சனை இருக்காதே அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வைத்து பல பேரை பாஜக இணைப்பது, கூட்டணிக்கு அழைப்பது என்று செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி மோடி அவர்கள் அத்தனை பேரையும் காப்பாத்துறாரு, அப்போ அவர் A1 குற்றவாளி இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு, இது தமிழ்நாடு, இது டெல்லி கிடையாது. இங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு அடைஞ்சவங்க ஒருபோதும் முதல்வர் மீது குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணலை, நாங்கள் டாஸ்மார்க்லேயே ஊழல் செய்யலன்னு சொல்கிறோம், அப்புறம் ஊழல் ஊழல்ன்றீங்களே அப்படிங்கிறாங்க. அதுதான் அண்ணாமலை சொல்கிறாரு, ஏங்க இது தமிழ்நாடுங்க, இது தமிழ்நாடு அரசியலுங்க, நீங்கள் டெல்லியுடன் ஏன் ஒப்பிடுறீங்க, டெல்லி வேற இது வேற, டெல்லியிலாவது கொஞ்சம் தான் நடந்தது, ஆனால் இங்கே கோடிக்கணக்கான ரூபா ஊழல் நடந்திருக்குது, அதனால முதல்வர் உள்ளத்தான் போவார், விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலும் சரி இந்த மதுபானத்தினால இந்த ஆட்சி இழப்பார்கள், முதல்வர் உள்ள போவாங்க, விடமாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, மதுக்கடையை மூணுனா என்ன அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோமா, அது மட்டும் இல்லை 500 மதுக்கடையை மூடணுமா இல்லையா அப்படின்னு நம்முடைய அமைச்சர் சொல்லுகின்றார். முதல்வர் வீட்டை முற்றுகையிட போறாராமே அண்ணாமலை அப்படின்னு சொல்லுகின்ற போது எதை வர சொல்லு பார்க்கலாம், டாஸ்மாக் நிறுவனத்தை முற்றுகையிட போகின்றோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது முதல்ல பிடிச்சி உள்ள போடுறோம், முதல்வர் வீட்டை தொட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க திசை திருப்புகின்ற அரசியலை செய்கிறாங்க. இப்போ 4 பேர் இருக்காங்க, அடுத்த முறை யாருமே இருக்க மாட்டாங்க, ஏன்னா மக்களுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள் அப்படின்னு வந்து நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாருங்க. மொத்தத்தில் டாஸ்மாக் கடையினால் மரணங்களே நிகழலாம், இளவிதவைகளே இல்லையா நம்ம அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. குற்றவாளியே இல்லையா, அதுலேயும் பாஜகவினர் தான் பயங்கர குற்றவாளியா. முடிஞ்சால் நம்ம சட்டத்துறை அமைச்சர் தந்த பேட்டியை போய் பாருங்க. நிச்சயமாக நம்ம அண்ணாமலை சொன்ன மாதிரி சட்டத்துறைக்கு பொருத்தமான அமைச்சர் கிடையாது. மக்கள் நலனுக்கு எதிராக திமுகவை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்தோடு மட்டுமே பேசுகின்றார் நம்முடைய சட்டத்துறை அமைச்சர். அது தமிழகத்தினுடைய துரதிருஷ்டம். சட்டத்துறை அமைச்சரை பற்றி சொல்லுகின்ற போது சொத்து குவிப்பு வழக்கில் அவர் மீது வழக்கு இருக்குது, நடந்து கொண்டிருக்குது, அவரே குற்றவாளி தான், அவர் வந்து எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாரா, வர சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சட்டத்துறை அமைச்சருக்கு எதிராகவும் அண்ணாமலை அவர்கள் செம மாசு காட்டியிருக்கின்றார். திருமாவளவன் கூட விஜய் அவர்களை மறைமுகமாக தான் விமர்சித்தார். ஒரு நடிகனுடன் வந்து எங்கள் ஆட்கள் போகிறாங்கன்னா அந்த மாதிரி ஆட்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் விஜயை வெளிப்படையாக வச்சு செஞ்சது தாவேக்காவுக்கும் ஒரு வருத்தம். ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பது போல் இவர் ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் மாதிரி வீட்டில் இருந்துக்குன்னே அரசியல் பண்ணுறாரு. களத்துக்கு வர சொல்லு, திமுகவுடைய அடக்குமுறையாக நேரடியாக அனுபவிக்க சொல்லு, அப்போ தெரியும் நாங்கள் ஏன் போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்றது அப்படின்னு அண்ணாமலைய குற்றச்சாட்டு. மொத்தத்தில் இந்த டாஸ்மார்க் ஊழல் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுக்கின்றார்கள். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடன் கைது செய்யப்பட்டார். சரியான நேரத்துக்கு விடலை. அதில் ஒரு பெண்மணிக்கு லோ பிபி ஏற்பட்டு மயங்கிட்டாங்க. அவங்கள அழைத்து செல்வதற்கு கூட ஆம்புலன்ஸ் இல்லை. அதனால் அவங்களும் கொதித்து எழுந்துட்டாங்க. பெண்களுக்கு காவல்துறை தந்த நெருக்கடி காரணமாக காவல்துறையினுடைய கண்ணியம்தான் அற்றுப்போகுது. திமுக ஆட்சி இருக்கும், இல்லாமல் போயிடும். ஆனால் அதற்காக திமுக சொல் பேச்சு கேட்கின்ற பொழுது வெயில்னு மழைன்னு பார்க்காம மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய காக்கி சட்டனுடைய தன்மை கரைப்படைந்ததாக மாறிவிடுகிறது. காக்கி சட்டனுடைய தியாகங்கள் திமுகவினால் வந்து பார்த்தீங்கன்னா கலங்கப்படுத்தப்படுகிறது. அதனால் திமுக சொல்லுகின்றதெல்லாம் கேட்காம மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்குகின்ற பொழுது அதுக்கு ஒத்துழைப்பு தரணும். அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் போராட்டம் நடத்துகின்ற பொழுது கூட எங்களை வீட்டிலேயே கைது பண்ணுவாங்க, இப்போ இன்னும் கைது பண்ணதுக்கு பெருசாக பேசுகிறீங்களே, சட்டப்பூர்வமாக எல்லாத்தையும் பார்த்துக்கோ போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாருங்க. மொத்தத்தில் 10 ரூபாய் அதிகமாக வாங்குற விஷயமா இருந்தாலும் சரி, பார்கள் அனுமதி இல்லாமல் நடத்துகின்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஊழல் 1000 கோடி அல்ல 40,000 கோடி நடந்திருக்குது என்று சொல்லுகின்ற போதெல்லாம் சரி, சட்டத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. மொத்தத்தில் அண்ணாமலை அவர்கள் என்ன ஆதாரத்தை அடுத்தடுத்த போராட்டத்தின் போது முன்வைக்க போறார் என்பது நமக்கு தெரியல. 22ஆம் தேதி ஒரு போராட்டம் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த போராட்டமும் என்ன போராட்டம் என்று சொல்லலை. அதனால் பாஜகவினை தடுப்பதற்கு காவல்துறை என்ன மாதிரியான வியூகத்தை வகுக்கும் அப்படின்னும் நமக்கு தெரியல. சரி, காவல்துறைக்கு சொல்லாமல் போராட்டம் நடத்துகின்ற போது அந்த போராட்டம் மக்களிடையே எப்படி போய் சேரும்?
இன்றைக்கி போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறதும், இந்த போராட்டம் தான் இதுக்கான போராட்டம் தான் அப்படின்னு சொல்கிறதும் மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா சரியான புரிதலை திமுகவுக்கு எதிராக நடத்துகின்றாங்க இந்த போராட்டம் ஏன் நடத்துகிறாங்க என்ற ஒரு தெளிவும் மக்களுக்கு ஏற்படும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கின்ற போது அந்த போராட்டம் மக்களுக்கு எந்த மாதிரியான புரிதலை தரும்? ஒருவேளை இதற்காக போராட்டம் நடத்த போகிறோம், ஆனால் என்னைக்கு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்றது மட்டும் சொல்ல மாட்டாங்களோ? இருந்தாலும் இருக்கும். ஏன்னா டாஸ்மார்க் ஊழலை பற்றி தான் தொடர்ச்சியாக போராட்டம் நடக்க போகுது. ஆனால் என்னைக்கு போராட்டம் என்பது மட்டும்தான் தெரியாது. அதனால் இந்த ஊழலை அம்பலப்படுத்துவதில் உஷாராக இருக்கிறாங்க பாஜகவினர். இந்த உஷாரான போராட்டத்தில் பாஜகவுக்கு தான் பலன் கிடைக்குமா? ஆட்சி மாற்றம் ஏற்படுமா? முதல்வர் கைது செய்யப்படுவாரா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நேற்று அண்ணாமலையினுடைய போராட்டமும் அதற்கு பிறகு அவர் தந்த பேட்டியும் ஒட்டுமொத்தம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ந்துட்டேன். நன்றி நண்பர்களே.